மனை விற்பனை, மிக மிக அவசர விற்பனை. இதுதான் திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டு. திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் பின்னாடி இருக்கும் மனை விற்பனைக்கு உள்ளது. 30க்கு 60 அளவுள்ள மனை அவசர விற்பனைக்கு இப்போ விற்பனைக்கு உள்ளது. இது பக்கத்தில் இருக்கிற வெட்டினரி ஹாஸ்பிட்டல். திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டுக்கும் வெட்டினரி ஹாஸ்பிட்டலுக்கும் நடுவில் உள்ள ரோடு. இந்த மண்ணை லோன் போட்டு வாங்க முடியும். ஏற்கனவே மண் லோனில் தான் இருக்குது. அதனால் லோனை டேக் ஓவர் பண்ணிக்கின்னு மண்ணை வாங்கிக்க முடியும். எந்த வில்லங்கமும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. லோன் வசதி செய்து கொள்ளும் அளவிற்கு மண் விற்பனைக்கு உள்ளது. இதான் மனைக்கு போகிற ரூட்டு. இந்த இடம் புது பஸ் ஸ்டாண்டு இருக்குது, திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்டு இருக்குது, பக்கத்தில் அந்தோணியர் கோவில் இருக்குது. அனைத்து பஸ் ஸ்டாப்புகளுக்கும் நடுவில் மனை அமைஞ்சிருக்கு. மனையின் அளவு 30க்கு 60. ஒரு சதுரடி 5500. மிக மிக அவசர விற்பனைக்கு இப்போ விற்பனைக்கு வந்துள்ளது. இதான் மனைக்கு போகிற வழி. நேரடியாகவே மனையை போய் பார்க்கலாம். அவசர விற்பனைக்கு உள்ளதால் குயிக்காக முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். போத்தீஸ் குடோன் இது. போத்தீஸ் குடோனுக்கு பேக் சைடில் உள்ள மனை விற்பனைக்கு உள்ளது. அவசர விற்பனைக்கு இப்போ உள்ளது. இதான் மனைக்கு போகிற வழி. 20 அடி ரோடு. அந்த மதில் ஒட்டின மாதிரியே உள்ள மனை தான். இதான் மனை. 30க்கு 60 கடைசி மனை. மதில் ஒட்டின மாதிரி ஃபுல் பக்கமும் ரெண்டு பக்கமும் மதில் உள்ளது. பக்கத்தில் குடியிருப்புகள்லாம் நிறையா இருக்குது. இங்கே ஒரு கேட் இருக்குது. அதுக்கு பேக் சைடில் உள்ள இடம் எல்லாமே ஒரு ஹாஸ்பிட்டலுக்காக வாங்கி போட்டிருக்காங்க. அதற்கு அருகில் உள்ள மனை, இந்த மனை தான் விற்பனைக்கு இருக்குது. 30க்கு 60 அளவுள்ள மனை. ஒரு சதுரடி 5500 விலை பேசலாம். மிக மிக அவசர விற்பனைக்கு இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. இது போத்தீஸ் குடோனுடைய மதில் சுவர்.